பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஓசேயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தை 1. வாருங்கள், ஆண்டவரிடம் நாம் திரும்புவோம். நம்மை காயப்படுத்தியவர் அவரே, அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்து நொறுக்கியவர் அவரே, அவரே நம் காயங்களை கட்டுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களை ஆசீர்வதிப்பதையே நீர் சித்தமாக கொண்டு அனுதினமும் எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பலத்தையும் தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நீர் எங்களுடைய ஆத்துமாவை பரிசுத்தப்படுத்துகின்றீர் உமது வார்த்தையின் வழியாக. அனுதினம் உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசி எங்களை திடப்படுத்துகின்றீர். எங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து அசுத்தங்களையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி திரும்பக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து உமது திரு முன்பாக மிகவும் வைராக்கியத்தோடும் மிகவும் ஆசீர்வாதத்தோடும் நடக்க நீர் அவர்களை உருவாக்குவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது உம்மை தேடி வந்த பிள்ளைகள் எல்லோருக்கும் நன்மைகளை செய்தீரே. உம்மை யார் யாரெல்லாம் நம்பி என் ஆண்டவரிடம் போவேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பெயரினால் நான் குணமாகுவேன் என்று சொல்லி உம்மை நம்பி தேடி வந்த பிள்ளைகள் எல்லோரையும் நீர் குணமாக்கி அற்புதங்களை செய்தீரே. அதே அற்புதங்களை இந்த நாட்களிலும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளிக்காக நன்றி. ஆயிரக்கணக்கான மக்களை இந்த காணொளியின் வழியாக நீர் தொட்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவருடைய வாழ்க்கையிலே நீர் அன்னை ஈடுபட்டு அவருடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இறை வார்த்தையின் வழியாக கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம். உம்மை நோக்கி வராதபடி புறமுதுகு காட்டி உலகத்திற்கு பின்பாக சென்று இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே பாவத்தின் நிமித்தம் நொறுங்குண்டு இருக்கின்றோம், பாவத்தின் நிமித்தம் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றோம், பாவத்தின் நிமித்தம் வேதனையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகை இழந்து போய் இதோ மனசாட்சி குற்றியவர்களாய் இதோ உம்மை தேடி வந்திருக்கின்றோம். மற்றவருடைய வாழ்க்கையிலே நாங்கள் விளையாடி மற்றவருடைய வாழ்க்கையை கெடுத்து ஆண்டவரே இந்த உலகத்திலே நாங்கள் வஞ்சக நெஞ்சத்தோடு அலைந்த நாட்களும் உண்டு தகப்பனே. இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம், உம்மை நோக்கி திருந்தி திரும்பி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளில் எங்களுடைய காயங்கள் எல்லாவற்றையும் குணமாக்குவீராக. பாவ சூழ்நிலைகள் மாறுவனவாக, பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. நொறுங்கிய நெஞ்சத்தோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய காயங்களை நீர் ஆற்றி அவருடைய வாழ்க்கையிலே நீர் ஈடுபட்டு இடைப்பட்டு அவர்களை கட்டி எழுப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மை தவிர அவர்களுக்கு வேறு யாரும் ஆதரவு கிடையாது சுவாமி. மனிதர்களை நம்பி நம்பி ஏந்து எல்லாவற்றையும் இழந்து போய் ஏமாந்து போய் இருக்கிறார்களே, அவர்களை நீர் முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வந்து நீர் அவர்களை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் உமது திட்டத்தையும் விருப்பத்தையும் நிறைவேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எல்லாவற்றையும் அறிந்த தெய்வமாக இருக்கின்றீர். நீர் எல்லோருடைய வாழ்க்கையிலும் கடந்து வருகின்றீர். உள் உணர்வுகளை அறிந்து அதன்படி பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவைகளை சந்திக்கக்கூடிய பிள்ளையாக தகப்பனாக இருக்கின்றீர். நாங்கள் உமது பிள்ளையாக இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தவறிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் என் ஆண்டவரை நோக்கி இருப்பார்களாக. ஆண்டவரே, வெட்கம் அடைந்த பிள்ளைகள் எல்லோருமே இந்த நாளிலே மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் உம்மை தேடி வருவார்களாக. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே யோபு புத்தகம் 8வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில், உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வருங்காலம் வளமை மிக கொளிக்கும் என்று. ஆம் தகப்பனே, சில நேரங்களிலே நாங்கள் ஜெபித்தும் எந்த ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்காத நிலைமையில் இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் சில நேரங்களிலே பாதிக்கப்படக்கூடிய நேரத்திலே உம்மை மறந்து போய் விடுகின்றோம். விசுவாச குறைவோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். என் ஆண்டவரை விட்டு பிரிந்து என் ஆண்டவரை சார்ந்து வாழாதபடி ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே எங்களை தகன பலியாக உமது பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். எங்களுடைய தேவைகளை ஒப்பு கொடுக்கின்றோம், எங்களுடைய நடத்தைகளை ஒப்பு கொடுக்கின்றோம், எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்பு கொடுக்கின்றோம், செல்கின்ற பாதையை ஒப்பு கொடுக்கின்றோம். என்னோடு இணைந்து இந்த நேரத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய விண்ணப்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன், அவருடைய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன், அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்கள் இந்த நாளிலே என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்க கூடிய சூழ்நிலையிலே அந்த சிந்தனையின் ஆண்டவருடைய சிந்தனையாக மாற வேண்டுமாயும் ஆண்டவரை உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொண்டு இருக்கின்றீர். உம்மை விட்டு நாங்கள் வழி விலகி சென்று விடாதபடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது திரு சித்தத்தை நிறைவேற்றி ஆண்டவரே உமது அரவணைப்பின் கீழ் வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாக எல்லோரும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே பல இடங்களிலே போர் சூழ்நிலைகள் மூழக்கூடிய அபாயம் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, அந்த இடத்திலே அமைதியை கொடுப்பீராக. ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய பொறாமையினால், தங்களுடைய சொந்த விருப்பத்தினால் ஆண்டவரே ஏழை எளிய மக்களை பாதித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. போர் முனையில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். போர் முனையில் தன்னுடைய தாய் தகப்பனை இழந்து அனாதையாய் கைவிடப்பட்ட சிறு குழந்தைகளையும் அருமையான பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். ஆண்டவரே, போர் முனையில் தன்னுடைய பிள்ளைகளை இழந்து தவிக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, எல்லா இடத்திலும் அமைதி அமைதி என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது. ஆனால் நீர் தரக்கூடிய அமைதி உறுதியானது. யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நான் உனக்கு சமாதானத்தை தருவேன், நான் தரக்கூடிய சமாதானம் இந்த உலகத்தின் தரக்கூடிய சமாதானம் போன்றது அல்ல என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். அந்த சமாதானத்தை ஒவ்வொரு நாட்டிலும் கொடுத்திடுவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கொடுத்திடுவீராக. இழந்து போய் தவிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக மாறி என் ஆண்டவருக்கு சாட்சி உள்ளவர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. நீரே அவர்களுக்கு ஆறுதலாய் இருப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் அரவணைத்து வழி நடத்தி கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகிறது சுவாமி. எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும், எல்லோரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள், ஐயோ நான் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறேனே, சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறேனே, மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேனே, கண் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேனே, ஆண்டவரே தீராத நெஞ்சு வலியினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறேனே என்று சொல்லி அந்த உம்மை நம்பி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உமது பரிசுத்த ரத்தம் நோய் உள்ள இடத்தில் ஊற்றப்பட வேண்டுமாயும் எல்லாம் புதியதாய் மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றீர். எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை தேடி வரும் பொழுது நீர் எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று தருகின்றீர். தொடர்ந்து உமது மகனோடு பயணிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.